முகூர்த்தக்கால் நடுற ஃபங்க்ஷன் இது. என்னோடய மாப்பிள்ளையோட புது வீடு கிரகப்பிரவேசத்துக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷன் முகூர்த்தக்கால் ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா விசேஷத்துக்குமே வந்து இந்த முகூர்த்தக்கால் நடுற ஃபங்க்ஷன் வந்து வைப்பாங்க. இந்த பந்தக்கால் முகூர்த்தக்கால்னு டிஃப்ரெண்ட் நேம்ஸ் உண்டு இதுக்கு. இந்த முகூர்த்தக்கால் நடுறது எப்பயுமே பார்த்தீங்கன்னா வந்து பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்களா, அந்த ஏர்லி மார்னிங் தான் வந்து இந்த முகூர்த்தக்கால் வந்து நடுவாங்க. வீடு கட்டி அதை கிரகப்பிரவேசம் பண்ணுறது பார்த்திங்கன்னா லைஃப்பில் வந்து ஒரு கிரேட் அச்சீவ்மெண்ட்டு தான். என் மாப்பிள்ளை அவங்க தான் இந்த வீடு கட்டியிருக்காங்க. இதுதான் பந்தக்கால், அதில் இலையெல்லாம் வைக்கிறாங்க. பட் இதில் என்னென்ன ட்ரெடிஷன் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது. பட்டு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு விசேஷத்துக்கு முன்னாடியும் வந்து இந்த முகூர்த்தக்கால் நடுவாங்க. என்னோடய அப்பா பந்தக்காலுக்கு வந்து சந்தனம் குங்குமம் எல்லாம் வைக்கிறாங்க. திரு என் எம் வி ரவி அவர்கள் என்னோடய மாப்பிள்ளையோட மாமா. இவங்க தமிழ் பேராசிரியர். தமிழில் வந்து பிஹெச்டி முடிச்சிருக்காங்க, டாக்டரேட் வாங்கியிருக்காங்க. தியாகராஜா மற்றும் மஜுரா காலேஜில் வந்து பேராசிரியராக வேலை செஞ்சு ஓய்வு பெற்றவங்க அவங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க தமிழ் பட்டிமன்றம் ஒரு சிறந்த பேச்சாளரும் கூட. அப்புறம் ஒரு படத்தில் கூட நடிச்சிருக்காங்க, ஒரே ஒரு ஃபிலிம் நடிச்சிருக்காங்க. ஒரு சிறந்த தமிழ் பேச்சாளர் அவங்க. நடிப்பு கூத்து பட்டறைன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா நடிப்பு கற்றுக்கிட்டவங்க, அதில் இருந்தவங்க அவங்க. அவங்க ஒரு திறமையான தமிழ் பேராசிரியர் அவங்க. இது நான் வந்து பந்தக்காலில் வந்து சந்தன குங்குமம்லாம் வைக்கிறேன். பட் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சர்ப்ரைஸாக தான் நான் வந்து யாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணல. மொதல் நாள் தான் வந்தேன். எங்கள் வீட்டோட நாச்சியார்கள் இவர்கள், என்னோடய மாப்பிள்ளையோட அம்மா. இவங்க தான் நான் வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான காரணமே. நான்லாம் வெளிநாட்டு போவேன்னு யோசிச்சு கூட பார்த்தது கிடையாது. இவங்க தான் ஆரம்பத்துலேருந்தே நான் வந்து வெளிநாட்டுக்கு போகணும் வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி அவங்களோட எண்ணப்படியே வந்து என்னோடய வாழ்க்கையை வந்து உயர்த்தி விட்டவங்க அவங்க தான். என்னோடய மாப்பிள்ளையோட அம்மா. அவங்களோட எண்ணப்படி தான் நான் வந்து வெளிநாட்டுக்கே வந்தேன். இந்த பூஜையை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த முகூர்த்தக்கால் நடுறதுக்கான பூஜை. இந்த முகூர்த்தக்கால் நடுறதுலாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சந்தோஷமாக இருக்கும் ஒவ்வொரு வீட்லேயும். அதுவும் ஒரு வீடு கட்டி அந்த முகூர்த்த அதுக்கான முதல் நாள் ஃபங்க்ஷனுன்னு பார்த்திங்கன்னா வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷத்தான் கொடுக்கும். அது வந்து கிரேட் அச்சீவ்மெண்ட். என் மாப்பிள்ளையோட கடின உழைப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், அதோட பலன் தான் இந்த வீடு. அவர் படித்த படிப்பு, அந்த டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்து அவங்க கஷ்டப்பட்டு வெளிநாட்டில் வந்து வேலை பார்த்து வீடு கட்டியிருக்காப்புல. இது வந்து அவங்களோட அச்சீவ்மெண்ட்டு. ஸோ இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா, அவங்க அம்மா, இவங்க ரெண்டு பேரும், அவங்க ரெண்டு பேரோட எண்ணமும் அவங்களோட உழைப்பும் தான் காரணம். எப்படி சொல்கிறேன்னா, அவங்க அப்பா ஒரு first class mechanic, rotating mechanic. ரொட்டேட்டிங்னா உங்களுக்கு தெரியும், ஒரு டிஃபிகல்ட்டான ஃபீல்டு. அதிலிருந்து தன் பையனையும் அதே மாதிரி நல்லா படிக்க வச்சு, அவங்க இருந்த ஃபீல்ட்லேயே, அவங்க அப்பா இருந்த ஃபீல்ட்லேயே அவங்க பையனுக்கும் வேலை வாங்கி கொடுத்து, ஸோ இவங்களும் அதுக்கேற்ற மாதிரி கடின உழைப்பை காட்டி தான் இந்த அளவுக்கு அவங்க முன்னேறிருக்காங்க. ஸோ அந்த வீடு கட்டுறதுலாம் பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டிலேருந்து சம்பாரித்து கட்டுறதுலாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இந்த கிளைமேட்டு, எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டு, ஃபேமிலி நம்ம ஊரில் இருப்பாங்க, நம்ம இங்கே வேலை பார்க்கணும். ஸோ எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி ஒரு வீடு கட்டுறங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ எங்கள் மாப்பிள்ளை வந்து ஒரு அழகான வீடை கட்டியிருக்காப்புல. ஸோ அதோட கிரகப்பிரவேசத்துக்கு தான் வந்து நான் வந்து சர்ப்ரைஸாக வந்து போனேன். நான் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜென்ஸோ லேடிஸோ whatever whoever it is, நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வீடு கட்டணும். தன்னோட குழந்தைங்களுக்காண்டியோ, தன்னோட அப்பா அம்மாவுக்காண்டியோ, தன்னோட மனைவிக்காண்டியோ, யாருக்காவது வாழ்நாளில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிடிச்ச மாதிரியோ இல்லை நம்ம சொந்த பந்தங்களுக்கு பிடிச்ச மாதிரியோ ஒரு வீடை வந்து கண்டிப்பாக கட்டணும். அதுக்காண்டி வயல்வெளியெல்லாம் அழித்து கட்ட சொல்லலை, அந்த நகர்ப்புறத்தில் ஒரு வீடை கட்டிடணும் எப்படியாச்சும். ஏன்னா நம்மளோட வாழ்நாளில் வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு வீடு வந்து நம்ம சொந்த பந்தங்களுக்காண்டி கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அது வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு தான். நமக்காக ஒரு வீடு இல்லைன்னா கூட நம்மளோட அப்பா அம்மாவுக்காண்டியோ, நம்மளோட குழந்தைங்களுக்காண்டியோ, நம்ம சொந்த பந்த பந்தங்களுக்காண்டியோ ஒரு வீடை வந்து கண்டிப்பாக கட்டி ஆகணும். இதை நான் இப்போ ஏன் இங்கே மென்ஷன் பண்ணுறேன்னா, பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போது நம்ம எங்கள் ஜென்ரேஷன்ட்டெல்லாம் நம்ம பேசி பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, நிறைய ஜென்ரேஷன் என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்ம ஒரு வீடு கட்டினா இவ்வளோ பட்ஜெட் ஆகும், ஸோ அதே ரெண்டல் வீட்டில் இருந்தால் இவ்வளோ செலவாகும், ஸோ இத்தனை வருஷத்தில் நம்ம கம்பேர் பண்ணும்போது ரெண்டல் is best, இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப வந்து திங்க் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து சின்னதாக திங்க் பண்ணாமல் பிக்காக திங்க் பண்ணுங்கள். Think big. எங்கள் ஜென்ரேஷன் சொல்கிறதுனா பெருசாக ஆசைப்படுங்க, நேர்மையான வழியில் ஆசைப்படுங்க, நல்லதை ஆசைப்படுங்க. கண்டிப்பாக அது வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த வீடெல்லாம். என்னோடய மாப்பிள்ளையோட வீடு ஒரு அழகான வீடு இது. அவரோட கடின உழைப்புனால கட்டின வீடு இது. ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், ஒவ்வொரு யங்கர் ஜென்ரேஷனும் பெருசாக திங்க் பண்ணுங்கள்.
பெருசாக திங்க் பண்ணும்போது நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். நான் குவைத்துக்கு வந்தப்போ நான் ஒரு பில்டிங்கை கிராஸ் பண்ணி போவேன். அப்போ வந்து நான் பேச்சுலர், மேரேஜ் ஆகலை. நான் பில்டிங்கை கிராஸ் பண்ணி போவேன். அப்போது அந்த பில்டிங் பார்ப்பேன், நியூ பில்டிங் சூப்பராக பயங்கர அழகாக இருக்கும். அப்போ நான் இருந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் கேம்பில் இருந்தோம். ஸோ ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் இருப்போம் ஒரு ரூமுக்கு. ஈவினிங் கடைக்கு போகும்போதெல்லாம் அந்த பில்டிங்கை பார்ப்பேன். இந்த மாதிரி பில்டிங்லாம் வந்து நம்ம ஃபேமிலியோடு இருக்க முடியுமா அப்படின்னு நான் யோசிப்பேன். மாட்டேன். எப்போல்லாம் அந்த பில்டிங்கை கிராஸ் பண்ணுறேனோ அந்த புது பில்டிங்கை, இந்த பில்டிங்கில் நான் இருப்பேனா, இந்த மாதிரி பில்டிங்கில் நமக்கு வீடு கிடைக்குமா அப்படின்னு நான் வந்து ஒவ்வொரு டைமும் அந்த பில்டிங்கை கிராஸ் பண்ணுறப்போ யோசிப்பேன். எனக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ் மந்த்க்கு அப்புறம் நான் ஃபேமிலியை வந்து ஒய்ஃப் இங்கே கூட்டிகிட்டு வரலான்னு பிளான் பண்ணேன். அப்போ வந்து நான் வீடு தேட ஆரம்பித்தேன். அப்போ ஒரு நாள் என்னோடய மாப்பிள்ளை வந்து கால் பண்ணாப்புல, நீங்கள் வந்து உங்களோட மேனேஜருக்கு கால் பண்ணுங்கள், அவங்க வந்து ஒரு வீடு இருக்குன்னு சொல்கிறாங்க, நீங்கள் உங்கள் மேனேஜர் கால் பண்ணிவிட்டு அவங்கள போய் பாருங்கள் அப்படின்னாங்க. என்னோடய மேனேஜர் மிஸ்டர் பாலச்சந்தர், அருமையான டைப்பு. அவங்க பாலச்சந்தர் சார் சொன்னாங்க, ஒரு பில்டிங் அட்ரஸ் கொடுத்து அந்த பில்டிங்குள்ளே போய் செவன்த் ஃப்ளோரில் பாரு, உனக்கு ஒரு வீடு இருக்குது, பிடிச்சிருந்தா நீ எடுத்துக்கன்னாரு. சார் சொன்ன பில்டிங் பார்த்தீங்கன்னா நான் டெய்லியும் அந்த பில்டிங்கை தான் கிராஸ் பண்ணி போ போகிற பில்டிங். நான் எனக்கு ஆசைப்பட்ட பில்டிங், நான் இங்கே தங்கணுமான்னு சொல்லிட்டு அந்த பில்டிங் போனோடனே ஓகே, இது வந்து நான் ஆசைப்பட்ட பில்டிங்கு, இந்த பில்டிங்கை வந்து ஓகே பண்ணிட்டேன். அதுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம எண்ணங்கள் வந்து எது ஆசைப்படுதோ நல்லா அந்த எண்ணங்கள் நல்லதாக இருக்கப்போ கண்டிப்பாக வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ உள்ள யங் ஜெனரேஷன்லாம் வந்து நல்லா படிங்க, பெருசாக ஆசைப்படுங்க, திங்க் பிக். ஆசைகள் வந்து கிரேட்டாக இருக்கணும், சிம்பிளாலாம் இருக்கக்கூடாது. அதுக்கான நீங்கள் உழைப்பை போடும்போது அது வந்து ஒரு ஸ்டெப் நீங்கள் முன்னாடி வச்சிங்கன்னா உங்களை தேடி பத்து ஸ்டெப் வரும்னு நான் சொல்ல வரேன். உங்களை தேடி கண்டிப்பாக வரும். அதுதான் வந்து நேச்சர், இயற்கையின் ரகசியம் அதுதான், நம்ம எண்ணங்களோட ரகசியம் அதுன்னு சொல்ல வரேன். ஸோ நம்ம நல்லதை நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளை தேடி வரும். ஸோ ஒவ்வொரு நியூ ஜென்ரேஷனும் நல்லா படித்து அவங்களோட ஆசைகள் வந்து பெருசாக இருக்கணும். ஏன்னா எங்களை என்னோடய ஆசையெல்லாம் ரொம்ப சின்னது. ஸோ அதெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா பெருசாக திங்க் பண்ணுங்கள், நல்லா ஸ்டடி பண்ணுங்கள். ஏன்னா இப்போ எல்லாம் வந்து ஜென்ரேஷன், இப்போ உள்ள எங்கள் ஜென்ரேஷன் நம்ம சொல்லவே தேவையில்லை, உங்கள் கையிலேயே உலகம் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையானதை நீங்களே ஆராய்ச்சி பண்ணுங்கள், ரிசர்ச் பண்ணுங்கள், டிக் பண்ணுங்கள், ஒவ்வொன்றையும் ரிசர்ச் பண்ணி பெரிய லெவலில் திங்க் பண்ணி பெருசாக ஆசைப்படிச்சு பெரிய லெவலில் வரணும் எல்லோரும். வீட்டில் எல்லோரும் அந்த முகூர்த்த காலுக்கு பார்த்தீங்கன்னா பால், பன்னீர் இந்த மாதிரி இதெல்லாம் போட்டாங்க. இது போல் சம்பிரதாயம் போல்.
முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த இதில் மாடு நிற்கிது பார்த்தீங்களா? இந்த பூஜையை பண்ண ஆரம்பித்தோடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு மாடு ஒரு கன்றுக்குட்டியும் வந்து நின்றுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிரக பிரவேசத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து கன்றுக்குட்டி மாடெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே கூட்டி போவாங்க கோமாதான்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து கிரகப்பிரவேசத்துக்கு முதல் நாள் முகூர்த்த கால் நடுற அன்னைக்கே பார்த்தீங்கன்னா அந்த மாடு கன்றுக்குட்டி வந்து நின்றுது. பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது இது. ஸோ ஏர்லி மார்னிங்காக விடிய காலையில். ஸோ கிளைமேட்டும் நல்லா இருந்தது இந்த பூஜை பண்ணும்போது. ஸோ அதனால் வீடியோவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளௌடியாக. ஸோ அந்த கிளைமேட்டும் நல்லா இருந்தது, ஃபங்க்ஷனும் வந்து சிறப்பாக போய்கிட்டு இருந்தது. நானும் இதே மாதிரி வீடு கட்டினேன். கட்டினேன் சொல்கிறேன், கட்டின வீடை வாங்கினேன். அதுக்கு காரணமே வந்து ராஜேஷ் அவர்கள் தான், மாப்பிள்ளை தான். அவர் தான் வந்து எனக்கு வந்து குவைத்தில் வேலை வாங்கி கொடுத்தாப்புல. ஸோ அதனால தான் வந்து என்னாலலாம் வந்து வீடு வாங்க முடிஞ்சிச்சு. பட் ஆனால் என்ன மாதிரி வீடு யாரும் வாங்கியிருக்க மாட்டாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் டிசிஷன் தான். ஹாஃப் அன் ஹவர் டிசிஷன். அன்றைக்கி நைட்டே வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டேன் அந்த வீட்டுக்கு. ஸோ ஃபாஸ்ட்டாக டிசிஷன் எடுத்தேன், ஒரு அழகான வீடை வாங்கிட்டேன். ஸோ இது மூலம் என்ன சொல்ல வரேன்னா, கையில் பணம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களோட எண்ணம் வந்து பெருசாக இருக்கணும், ஆசைப்படணும், தைரியம் இருந்தோம்னா நம்ம எதை வேணால் வாங்கலாம்னு சொல்ல வரேன். அதுக்கு தான் சொல்கிறேன், fast decision within half an ஹவரில் வந்து நான் ஒரு வீடை வாங்கினேன். இந்த வீடை கட்டினாங்கல்ல, அந் அந்த டீமில் உள்ள சூப்பர்வைசர்ஸ், இன்ஜினியர்ஸ் அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அந்த பூஜையை வந்து சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ பூஜை நல்லபடியாக முடிஞ்சது, முகூர்த்தக்கால் பூஜை. ஸோ அதை செய்து கொடுத்த அந்த இன்ஜினியர், சூப்பர்வைசர் அவங்களுக்குள்ள மரியாதையெல்லாம் நம்ம வீட்டிலேருந்து பண்ணாங்க. ஏன்னா ஒவ்வொரு வீடு கட்டுறதையும் பார்த்திங்கன்னா அதில் உள்ள கொத்தனார், இன்ஜினியர், சூப்பர்வைசர்ஸ், ஒர்க்கர்ஸ் அவங்களோட உழைப்பு வந்து கான்ட்ரிபியூஷன் வந்து ரொம்ப அதிகம். எப்படி நம்மளோட உழைப்பும் பணமும் அதில் போடுறோமோ அதே மாதிரி அவங்களோட சின்சியரான ஒர்க்கும் அதில் இருக்குல்ல. ஸோ அவங்க அந்த வீடை செதுக்கி தான் வந்து நமக்கு அழகாக பண்ணி தராங்க. அவங்களுக்கான உரிய மரியாதையும் நம்ம வீட்டிலேருந்து செஞ்சாங்க. ஒரு வீடு கட்டுறதுல பார்த்திங்கன்னா நம்மளோட உழைப்பும் இருக்குது. இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா என்னோடய மாப்பிள்ளையோட உழைப்பு, அதுக்கு பின்னாடி அவங்க அம்மா அப்பாவோட உழைப்பு, இவங்களை இந்த அளவுக்கு கொண்டாந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேமிலி சப்போர்ட்டு, அது இல்லாமல் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு, ஒர்க் பண்ணுற இடத்துல நமக்கு சப்போர்ட் பண்ண இன்ஜினியர்ஸு, நம்மளை இந்த உயரத்துக்கு கைட் பண்ணியிருப்பாங்கள்ல சீனியர்ஸு, எல்லாரோட உழைப்பும் தான் ஒரு வீட்டில் இருக்குது.
என் மாப்பிள்ளையோட அம்மா, நம்ம ஜூனியர்ஸ் வந்து அப்பத்தாவோட நிற்கிறாங்க. இவங்க தான் வந்து என்னைய வெளிநாட்டுக்கு போகணுன்னு அடிக்கடி சொல்லுவாங்க. இந்த முகூர்த்த கால் நடும் பூஜை வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக நடந்தது. ஸோ பூஜை நடந்துச்சா நம்ம காலங்காத்தால வேறையா செம்மையாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. பக்கத்தில் பார்த்திங்கன்னா நம்ம டெம்பிள் சிட்டி ஹோட்டல் இருந்தது. ஸோ அங்கே போயிட்டு சிறப்பாக, அது சைவ ஹோட்டல் தான், சிறப்பாக தோசை, கேசரி, வடை இந்த மாதிரி ஒரு சிறப்பாக ஒரு சாப்பாடை சாப்பிட்டோம். மதுரைனாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாடு தான். எந்த விசேஷம்னாலும் நமக்கு வந்து நல்லபடியாக வந்து சாப்பாடு போட்டுறணும். அப்போ தான் வந்து மக்கள் வந்து திருப்தி அடைவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு தான் மெயின். கரெக்ட் டயத்துக்கு சாப்பிட்றணும். ஸோ டெம்பிள் சிட்டி பக்கத்தில் இருந்ததுனால சைவ ஹோட்டல் வேறையா நல்ல சிறப்பாக ஒரு சாப்பாடு அன்றைக்கி இருந்தது. நல்லபடியாக சாப்பிட்டோம். ஸோ நல்லா சாப்பிட்டுட்டு அடுத்து அந்த பால் காய்ச்சுவாங்களே கிரகப்பிரவேச ஃபங்க்ஷன், அதுக்கு ரெடி ஆகிட்டோம்.